Trichy மலைக்கோட்டை உச்சி பிள்ளையார் கோவிலில் கார்த்திகை தீபம் ஏற்றப்பட்டது. தென் கைலாயம் என போற்றப்படும் திருச்சி மலைக்கோட்டை தாயுமானவர் சுவாமி கோவிலில் இறைவன் சுயம்பு மூர்த்தியாக மேற்கு பார்த்த நிலையில் லிங்க வடிவில் எழுந்தருளியுள்ளார். இக்கோவிலில் கார்த்திகை தீப திருவிழா வெகு சிறப்பாக கொண்டாடப்படும். அதன்படி இன்று காலை பரணி தீபம் ஏற்றப்பட்ட நிலையில் தாயுமானவர் சன்னதியிலிருந்து மாலை 5:30 மணிக்கு தீபம் ஏற்றப்பட்டு அங்கிருந்து தீபம் கொண்டு செல்லப்பட்டு தாயுமானவர் மட்டுவார் குழலம்மை உள்ளிட்ட பஞ்சமூர்த்திகளுடன் புறப்பாடாகி காட்சியளிக்க கொம்பு வாத்தியங்கள் சிவவாத்தியங்கள் முழங்க 273 அடி உயரமும் 417 படிகள் கொண்ட மலைக்கோட்டை உச்சி தாயுமானவர் சந்நிதி பிள்ளையார் கோவில் முன்பாக உள்ள உயரமான கோபுரத்தில் வைக்கப்பட்டுள்ள பிரம்மாண்டமான கொப்பரையில் 900 லிட்டர் எண்ணெய் ஊற்றி 300 மீட்டர் அளவுள்ள பருத்தி துணியாலான மெகா திரியிட்டு மகாதீபம் சரியாக மாலை 6 மணிக்கு வான வேடிக்கை மேலதாளம் முழங்க ஏற்றப்பட்டது. இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு தென்னாடுடைய சிவனே போற்றி என பக்தி பரவசத்துடன் எம்பெருமானை வழிபாடு செய்து வணங்கி சென்றனர். இன்று மாலை ஏற்றப்படும் இந்த மகா தீபம் தொடர்ந்து 3 நாட்கள் இரவும் பகலும் எரியும் என்பது குறிப்பிடத்தக்கதாகும்.
என் பேர் நிவேதா சுரேஷ் பாபு. நாங்கள் கரூர்லேருந்து வரோம். இந்த திருக்கார்த்திகை தீபத்தோட உபயதாரர் 19 வருஷமாக இந்த கோவிலுக்கு வந்துட்டு இருக்கோம். எங்கள் அப்பா காலத்துலேருந்து 28 வருஷமாக இந்த தீபத்துக்காக உபயதாரராக அப்பா இருக்காங்க.
இல்ல, தீபத்தை பத்தி அப்படியே சொல்லுங்க. மலைக்கோட்டை எப்படி ஒரு இதா இருக்கும், பார்க்கறதுக்கே ரொம்ப இதா இருக்கும். அதான் தமிழகத்திலே வந்து
தான் எப்போவுமே தீபம் முத தீபமாக ஏறும். அதுக்கு அடுத்து வந்து கார்த்திகை தீபம் வந்து திருச்சிராப்பள்ளியில் ஏறுது. நாங்கள் இதை வந்து தொடர்ந்து 19 வருஷமாக இதை வந்து பார்த்துட்ருக்கோம். எங்கள் இங்கே வந்து கீழே தாயுமானவர் சாமிக்கு காலையிலேருந்து இங்கே தான் பூஜையெல்லாம் பார்த்துட்டு வந்திருக்கோம்.
நாங்கள் கேரளா வந்து வந்துடுச்சு. ஆனால் நம்ம வந்து சென்ட்ரல் யூனிவர்சிட்டி ஸ்டூடெண்ட் தானே. இங்கே வந்தது ஃபோர்ட்டு பார்க்கத்தானே. அப்போது தெரியாது இங்கே ஒரு கொண்டாட்டம் நடக்குது, கார்த்திகா தீபம் அந்த கொண்டாட்டம் நடக்குதுன்னு தெரியாது. இங்கே வந்ததுக்கப்புறம் தான் தெரிஞ்சுது இங்கே இந்த மாதிரி எக்ஸ்பீரியன்ஸ் புதுசாக தானே. ஆனால் we are very happy to see this. First blessed.
உங்க நேம் சொல்லுங்க.
Avantika. My name is Avantika.
Avantika.